ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான அருமையான karuvepilai chutney அல்லது karuvepilai thuvayal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெயை ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்து அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த கடலை பருப்பு நல்லா சிவந்து நல்லா வாசனை வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து விடணும். கைவிடாமல் இது மாதிரி கலந்து விடுங்க, இல்லைன்னா பருப்பு ஒரு பக்கம் மட்டும் நல்லா செவந்து கருக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அந்த கருவேப்பிலை துவையலில் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பருப்பு நல்லா இந்த அளவுக்கு சிவந்து நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பருப்பெல்லாம் தனியாக இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே உங்கள் துவையலுக்கு உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வர மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நல்ல காரமாக இருக்கக்கூடிய 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். வரமிளகா சேர்த்துட்டு அதையுமே நல்லா நிறம் மாற, ஆனால் கருகிடாமல் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் பருப்போடு சேர்த்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு 5லேருந்து 6 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பெருசாக இருக்கிறதுனால 5 பல்லு சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பூண்டாக இருக்குது அப்படின்னா ஒரு 7லேருந்து 8 பல்லு கூட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு ஓரளவு நல்லா வதங்க ஆரம்பிக்கும் போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயமும் பூண்டும் சேர்ந்து நல்லா நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் அதோடைய பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ வதங்கின பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு சின்ன ஒன்று கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப கம்மியாக. துவையலுக்கு வந்து நம்ம ஒரு தக்காளி தான் சின்னதாக சேர்க்க போகிறோம். அதனால புளிப்பு சுவைக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து அரைக்கும் போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் நம்மளுடைய karuvepilai thuvayal. அதே சமயம் ரொம்ப நேரம் கெட்டு போகாமலும் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இதோடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா ரிமூவ் ஆன பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தா அது வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம துவையல் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி சின்ன சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை துவையல் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. உடம்புக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த சட்னி இந்த துவையல் செய்யும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இதை நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இதை மிக்சியில் நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பும் வரமிளகாயும் தனியாக வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். முதல்ல இதை மட்டும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பு அப்புறம் அந்த வரமிளகாலாம் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டு வரும். ரொம்ப தண்ணியாக ஆக்கிட வேண்டாம். தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா திக்கான துவையலாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இல்லை சாதத்தில் போட்டு சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்குமே கூட நல்லா திக்காக இருந்தால் இந்த துவையல் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய டேஸ்டியான கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு மட்டும் தாளித்து இதில் சேர்த்துட்டிங்கன்னா நல்ல வாசனையான ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டியான கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிரும். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு சேர்த்து சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.